வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திண்டுக்கல் மீனாட்சி நாயக்கன்பட்டி அருகே உள்ள வெங்காயப்பேட்டைக்கு கோவை, திருப்பூர், நாமக்கல், தேனி, தாராபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து விற்பனைக்காக பெரிய வெங்காயம் மற்றும் சின்ன வெங்காயம் கொண்டுவரப்படுகிறது. தினமும் 400 டன்னிற்கும் அதிகமான சின்ன வெங்காயம் விற்பனைக்காக விவசாயிகள் கொண்டு வருகின்றனர். சின்ன வெங்காயத்தின் உற்பத்தி தற்போது தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களிலும் அதிக அளவில் உள்ளது. இதனால் கடந்த 2 நாட்களாக திண்டுக்கல் வெங்காயப்பேட்டைக்கு சின்ன வெங்காயத்தின் வரத்து வழக்கத்திற்கு மாறாக அதிகரித்துள்ளது. இதனால் விலை தாறுமாறாக குறைந்து கிலோ 20 ரூபாய்க்கு விற்பனையானது. இந்த விலை குறைவு விவசாயிகளை கவலையடைய செய்துள்ளது. மேலும் சின்ன வெங்காயத்தை உள்ளூர் சிறு வியாபாரிகளும் வாங்குவதற்கு தயக்கம் காட்டுகின்றனர். இதனால் 100 டன் அளவிற்கு வெங்காயப்பேட்டையில் சின்ன வெங்காயம் தேக்கமடைந்துள்ளது. தற்போது மழைக்காலம் என்பதால் அவைகள் நனையாமல் பாதுகாக்க வெங்காயப்பேட்டை குடோன்களில் தேக்கமான சின்ன வெங்காயங்களை பாதுகாக்கும் பணியில் வியாபாரிகள் ஈடுபட்டுள்ளனர். இவைகளை விற்க முடியாத மொத்த வியாபாரிகள் என்ன செய்வது என தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கின்றனர். இதே நிலை நீட்டித்தால் விலை மேலும் குறைய வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். விலை வீழ்ச்சியால் கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ள விவசாயிகளுக்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை வலுத்துள்ளது. மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரி வேதியியல் துறை பேராசிரியர் வாசுதேவன் கண்டுபிடித்த பிளாஸ்டிக் தார் சாலை தொழில்நுட்பத்தை மலேசியாவில் பயன்படுத்த கல்லூரி மலேசிய நிறுவனம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. வாசுதேவன் 2002 பிளாஸ்டிக் கழிவுகளை பயன்படுத்தி தார் சாலை அமைக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தார். 2006 இந்திய காப்புரிமை பெறப்பட்டது. இத்தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்ததற்காக அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்தியா முழுவதும் 2.5 லட்சம் கிலோமீட்டர் பிளாஸ்டிக் தொழிற்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியா, பூட்டான் நாடுகளிலும் அமைக்கப்பட்டுள்ளது. மலேசியாவில் இத்தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பிளாஸ்டிக் தார் சாலை அமைக்க டெல்லியில் நடந்த நிகழ்ச்சியில் தியாகராஜர் பொறியியல் கல்லூரியும் மலேசிய நிறுவனமான ரெனர்ஜி பூமி ஹிஜாவ் SDN PhD நிறுவனமும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டன. மலேசிய முதலீடு வர்த்தக தொழில்துறை அமைச்சர் அப்துல் அஜீஸ் முன்னிலையில் உதவி பேராசிரியர் ராமலிங்க சந்திரசேகர், மலேசிய நிறுவனத்தின் இயக்குநர் முசி ஹானத்துல் ஜன்பிந்தி மாசுகி கையெழுத்திட்டனர்.
தடை செய், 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 தடை செய்.
பொள்ளாச்சி சின்னம்பாளையம் பகுதியில் ஓலா இ பைக் சேல்ஸ் ஷோரூம் உள்ளது. இங்கு வாங்கப்படும் பைக்குகள் அடிக்கடி ரிப்பேர் ஆகி நடு ரோட்டில் நின்று விடுவதாக வாடிக்கையாளர்கள் குமுறுகின்றனர். சர்வீஸ் செய்ய ஷோரூம் சென்றால் அதன் ஊழியர்கள் சரியான ரெஸ்பான்ஸ் செய்வதில்லை. மேலும் வாங்கிய பைக்கிற்கு உரிய ஆவணங்கள் கொடுக்காமல் டெலி செய்கின்றனர். இதுபோன்ற பல்வேறு காரணங்களால் ஆத்திரமடைந்த வாடிக்கையாளர்கள் ஓலா பைக் ஷோரூமை முற்றுகையிட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
வாங்காதே, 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 ஏமாறாதே, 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 வாங்காதே, வாங்காதே, கவனமாக கவனமாக இரு. ஓலா வண்டி வாங்காதே. ஒரு வருஷமா நாங்க அலைகிறோம், ஒரு வருஷமா அலைகிறோம். ஓலா வண்டி வாங்காதே. முழுமையா ஏமாத்துறாங்க, முழுமையா ஏமாத்துறாங்க. ஓலா வண்டி வாங்காதே. வாங்காதே, வாங்காதே. ஓலா வண்டி வாங்காதே. ஏமாறாதே, ஏமாறாதே. ஓலா வண்டி வாங்காதே.
நான் வண்டி ஓலா வண்டி வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷமாவும் கம்ப்ளைண்டாவே தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எப்போ சர்வீஸ்க்கு வந்தாலும் இப்போ ஆள் இல்லை, அப்புறம் வாங்க, நாளைக்கு வாங்க, நாளா நாளைக்கு வாங்கங்கிறாங்க. அப்படியே சர்வீஸ் கொண்டு வந்து விட்டு ரெடி பண்ணாலுமே அது திருப்தியா இல்லை. ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒரு சர்வீஸ் பண்ணால் அதுவும் கிடையாது, 10,000 கிலோமீட்டருக்கு ஒரு சர்வீஸ் பண்ணால் எதுவுமே கிடையாது. வண்டி வாங்கி அப்படியே ஓட்டிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது, ரிப்பேர் ஆகிட்டு தான் இருக்குது, மன உளைச்சலாக தான் இருக்குது. இந்த மக்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, யாரும் ஓலா வண்டி வாங்காதீங்க. நாங்கள் ஏமாந்தது நாங்கள் மட்டும் போதும், மேலும் யாரும் ஏமாற வேண்டாம். வண்டி அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஷோரூம்ல சர்வீஸ் சப்போர்ட் இல்லை, யாரும் நம்மளை மதிக்கவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா, இப்படியே தான் இருக்கும். அதனால மீனா மன உளைச்சலுக்கு தான் ஆனாலும் யாரும் ஓலா வண்டி வாங்காதீங்க, தயவு செய்து கேட்டுக்கிறேன்.
பொள்ளாச்சி ஓலா ஷோரூமில் உடுமலைப்பேட்டை ரோட்டில் வண்டி எடுத்தோம். வண்டி எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 4 மாதமாக ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. 100 கிலோமீட்டரும் கூட புது வண்டி எடுத்து எங்களுக்கு ஓடலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளையும் 2 பேரும் ஒட்டா வண்டி எடுத்தோம். அவர் வண்டியுமே ஸ்கூல் குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிட்டு இடையில இடையில வண்டி நிற்கிது. இப்போ வரைக்கும் ஷோரூமில் இருக்குது, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைங்க. நாங்கள் புது வண்டி வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வரைக்கும் வண்டி வருது. நாங்கள் கடன் வாங்கி வண்டி எடுத்து எங்களுடைய பயன்பாட்டுக்கு வண்டி பயன்படுத்த முடிய மாட்டேங்குது. அதனால் இந்த ஓலா ஷோரூம்காரர் மிகவும் வந்து எங்களை வந்து ஏமாத்துறாங்க. பொதுஜனங்களை நிறைய பேர் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைங்க. இங்கே சர்வீஸ் சுத்தமாக கிடையாது. வண்டி 100 கிலோமீட்டரும் கூட எங்களுக்கு ஓட்டலை. புக்கும் அப்படித்தானுங்க, 2 மாதம் கழிச்சு தான் புக்கு கொடுத்தாங்க எங்களுக்கு. அப்புறம் என் மாப்பிள்ளைக்கு இன்னும் 2.5 மாதம் ஆகி புக்கு வராமல் இருக்குதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் வந்து நாங்கள் இதுக்கு எங்களுக்கு ஒரு விரைவில் வந்து தீர்வு காணணும். நாங்கள் இதுக்கு எங்களுக்கு வண்டியே வேண்டாம், எங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணலான்னு வந்து உட்கார்ந்துருக்கிறோம். எங்களுக்கு அரசு வந்து இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோங்க.
கும்பகோணம் அருகே உள்ள சூரியனார் கோவில் ஆதீனம் மகாலிங்கம் சுவாமிகள் கர்நாடகாவை சேர்ந்த ஹேமாஸ்ரீ என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். பரபரப்பு ஏற்படுத்திய இந்த சம்பவத்தை தொடர்ந்து அப்பகுதி மக்கள் ஆதீனத்தை கண்டித்து போஸ்டர் ஒட்டினர். ஒரு தரப்பினர் ஆதீனம் கோவிலை விட்டு வெளியேற வேண்டும் எனவும், மற்றொரு தரப்பினர் ஆதீனமாக மகாலிங்கம் சுவாமிகள் தொடர வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். இரு தரப்பினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆதீனம் ஒரு நாள் அவகாசம் கேட்டார். மக்கள் அதற்கு மறுத்து மடத்தை விட்டு உடனே வெளியேற வேண்டும் என பிரச்சினை செய்தனர். அதைத் தொடர்ந்து ஆதீனம் தனது பூஜை பொருட்களுடன் கோவிலில் இருந்து வெளியே வந்தார். பொதுமக்கள் பூஜை பொருட்களை பிடுங்கி வைத்தனர். அதைத் தொடர்ந்து நடந்த பேச்சுவார்த்தையில் சூரியனார் கோவிலை இந்து அறநிலையத்துறையிடம் ஒப்படைப்பதாக மகாலிங்க சுவாமிகள் ஒப்புக்கொண்டார். அறநிலையத்துறை அதிகாரிகளின் வழிகாட்டுதல் படி பட்டீஸ்வரம் தேனீஸ்வரர் கோவில் செயல் அலுவலர் ஆறுமுகம் ஆதீன நிர்வாக பொறுப்பை ஏற்க உள்ளார். இது தொடர்பாக திருவாடுதுறை ஆதீனத்திடம் அறநிலையத்துறை அதிகாரிகள் ஆலோசனை நடத்தினர்.
திருவாரூர் கொடிக்கால் பாளையத்தில் உள்ள முஹைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் நூற்றாண்டு பழமையானது. இங்கு ஆண்டுதோறும் முஸ்லிம்கள் மற்றும் இந்துக்கள் தங்களின் வீடுகளில் சர்க்கரை பொங்கல் வைத்து பள்ளிவாசல் கொண்டு வருவர். அங்கு சர்க்கரை பொங்கலுக்கு பாத்தியா ஓதி அல்லாவிடம் துவா கேட்பர். பாத்தியா ஓதப்பட்ட சர்க்கரை பொங்கலை அனைவருக்கும் வழங்கி மன நிறைவு பெறுவர். இவ்விழா பாச்சோறு விழா என அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டு பாச்சோறு விழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமரிசையாக துவங்கியது. விழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த முஸ்லிம்கள் மற்றும் இந்துக்கள் பங்கேற்றனர். இரு தரப்பினரும் தங்கள் வீடுகளில் இருந்து சர்க்கரை பொங்கல் செய்து பள்ளிவாசலுக்கு ஊர்வலமாக எடுத்து வந்து பாத்தியா ஓதி வழிபட்டனர். விழாவையொட்டி திருவாரூர் கொடிக்கால் பகுதி விழா கோலம் பூண்டது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மொஹிதீன் அவர்கள் பள்ளிவாசல் ஊர் உரிமை ஜமாத் மாசூம் சாஹிப் இன்னைக்கு மாசூம் சாஹிப் அவருடைய கத்திரி விழா சிறப்பாக இருந்தது. ஜமாத்தார்கள் அனைவருக்கும் வெளியூர்லேருந்து உள்ளூர் வெளியூர் வாசிகள் எல்லாம் கலந்து கொண்டாங்க. ஜமாத்தார்கள் ஒத்துழைப்புடன் இன்ஷால்லா காவல்துறை மற்றும் அனைவரும் கலந்து கொண்டாங்க. நிர்வாகி கமிட்டிகள் மற்றும் செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாம் கலந்து சிறப்பாக முடிவுற்றது. மத நல்லிணக்கத்தோடு இந்த பாச்சூரை பெருநாள் திருவிழா சிறப்பாக நடந்தது.